வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில பாஜகவினுடைய கேடுகட்ட அரசியல் ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். ஏதோ இந்துக்களை, இந்து கோயில்களை, இந்து மதத்தை நாங்க தான் காப்பாத்த போறோம் அப்படின்னு மொத்த குத்தகைக்கு எடுத்த மாதிரி ஒரு சீனை போடுவானுங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, கோயிலை கொள்ளையடிச்சு தின்றது இவனுங்க தான், கோயில் சொத்தை வித்து தின்றது இவங்க தான், கோயிலை வச்சு எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்றது இந்த கும்பல் தான், கோயிலுக்குள்ளேயே குழந்தைங்களை ரேப் பண்றது இந்த கும்பல் தான். இந்த கும்பல் தான் கோயிலை பத்தி பேசுது. பூஜை அறையில வச்சு கேடி ராகவன் என்ன பண்ணான்னு உலகத்துக்கே தெரியும். இவங்க தான் வந்து பக்தியை பத்தி நமக்கு பாடம் நடத்துவாங்க. ஓ, உழைச்சு சளிச்சு போய் வரும்போது ஆத்தா அப்படின்னு ஒரு பத்து ரூபாய்க்கு காளியாத்தா மாரியாத்தா சொல்ல மாட்டேன்னு பத்து ரூபாய்க்கு சூட வாங்கி கொடுத்துறான் பாரு. அவன் தான் பக்தியான ஆளு, அவன் தான் நம்பிக்கையான ஆளு. நீ எல்லாம் சுரண்டி திங்கிறவன் மதத்தை வச்சு. இந்த கும்பலு இந்த அறநிலைத்துறை எங்களுக்கு வேண்டாம், இந்த அறநிலைத்துறையினுடைய சொத்தெல்லாம் வந்து மக்களோட ஒப்படைங்க, இந்த அறநிலைத்துறை கலைச்சிருங்க அப்படின்றான். நம்ம நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவருடைய பையன் கோயில் நிலத்தை, சென்னையில இருக்கிற முக்கியமான இடத்துல இருக்கிற கோயில் நிலத்தை நூறு கோடி ரூபா மதிப்புடைய அந்த நிலத்தை ஆட்டை போட்டு வித்துட்டான். இப்ப சிக்கி சீரழிஞ்சிட்டு இருக்கான். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? கோயில் நிலத்தை கொள்ளையடிக்க, கோயில் நிலத்தை விற்க, கோயிலை காலி பண்ண, அதை வச்சு சம்பாதிக்க, இதுதாங்க இவங்களுடைய முதல் வேலையா இருக்கு. இதுல இந்த விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு பக்கத்துல இருந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான கோயில் இடிக்கப்பட்டிருக்கு நேத்து. ஆயிரத்தி நானூறு ஆயிரமா கூட இருக்கட்டும், எண்ணூறா கூட இருக்கட்டும், நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதா கூட இருக்கட்டும், எதுக்கு இடிக்கிற? நீங்க தான் வந்து கோயிலை பாதுகாக்கிறவங்களாச்சே, நீங்க தான் கோயிலை வச்சே அரசியல் பண்றவங்களாச்சே, எதுக்காக கோயிலை இடிச்சிங்க? நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்களாம் பயங்கரமா கதறுவாங்க தெரியுமா? அந்த அம்மா தான் சொன்னாங்க, நம்ம கோயிலை அழிக்கக்கூடிய, நம்ம கோயிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம இந்து மதத்தை ஒழிச்சிடணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க அப்படின்னு அம்மா கேட்டாங்க. கேட்கறவங்களுக்கு நியாயமா கேட்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன் அம்மா கிட்ட. ரெண்டாயிரத்தி எட்டுல குஜராத்தினுடைய முதலமைச்சராக மோடி இருக்காப்ல. குஜராத் முதலமைச்சரா மோடி இருக்கும்போது முன்னூத்தி ஐம்பது கோயில்களை, அதுவும் காந்தி நகர்ல மட்டும், குஜராத்தினுடைய காந்தி நகர் முக்கியமான பகுதி, அங்க மட்டும் முன்னூத்தி ஐம்பது கோயில்களை இடிக்க பிளான் போட்டாச்சு. அதுல இருநூத்தி அறுபத்தஞ்சு கோயிலை இடிச்சாச்சு. இந்த காலகட்டத்துலதான் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தலைவராயிருந்த அசோக் சிங்கால் மோடிய பத்தி ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. என்ன கொடுத்தாரு தெரியுங்களா? அன்னைக்கு இருந்த முகலாய ஆட்சியில இருந்த அவுரங்கசீப் மாதிரி தாங்க இந்த மோடி. தெரு தெருவாய் உள்ள கோயில்களை பூரா கொள்ளையடிச்ச கஜினி முகமது தாங்க இந்த மோடி அப்படின்னு மோடிய பச்சையா வெளிப்படையா அவங்களுடைய சகோதர அமைப்பான விஸ்வ இந்து பரிஷத்தை விமர்சிச்சது. அப்போ நீங்க எடுத்து இப்பயும் போட்டு பாத்தீங்கன்னா வரும். எத்தனை கோயில் இடிச்சா இடிச்சாரு? இருநூத்தி அறுபத்தஞ்சு கோயில ஒரே ஏரியாவுல வளர்ச்சி என்ற பெயர்ல இடிச்சார். யாருக்காக இடிச்சாரு? அம்பானிக்காக இடிச்சாரு. இதுதான் அரசியல். சரி, அன்னைக்கு அம்பானிக்காக இடிச்சாரே, அம்மா நிம்மி அம்மா சொல்லுவாங்களா, நீங்க பாஜக ஓட்டு போடாதீங்க, அவங்க முன்னூறு கோயில் இடிச்சு போட்டாங்க. அன்னைக்கு இடிச்சது வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு கோயில். இன்னைக்கு வரையும் அவங்களுடைய ஆட்சியில ஒன்றிய அரசுல உட்கார்ந்துட்டு அவங்க இடிச்ச கோயில் ஆயிரத்திற்கும் மேற்படும். நான் சொல்றது இந்து கோயில்களை, நான் இஸ்லாமியர்களுடைய மசூதியை சொல்லல.
கிறிஸ்தவனுடைய சர்ச்சை சொல்லல, நான் இந்து கோயில்களை சொல்லிட்டு இருக்கேன். இந்துக்களின் பாதுகாவலன் என்று பறைசாற்றி கொள்ளுகிற திருப்பரங்குன்றத்தை வச்சு இங்க இளவழுத்து விட நினைக்கிற இந்த கும்பல் இடிச்ச கோயில்கள் ஆயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. அதனுடைய வரிசையில தான் நேத்து டெல்லியில ஜண்டேவாலன் அப்படின்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில தான் ஆர் எஸ் எஸ் உடைய புதிய அலுவலகம் கட்டப்பட்டிருக்கு. அந்த காலத்துல ரெண்டு மாடி கட்டடமா இருந்துச்சு அந்த அலுவலகம். அந்த இடத்த எல்லாத்தையும் இடிச்சுப்புட்டு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல பன்னெண்டு மாடி கட்டடமா உயர்த்திருக்காங்க. ஒரு மூணே முக்கால் ஏக்கர் நிலத்துல அந்த கட்டடம் அமைக்கப்பட்டது. பன்னெண்டு மாடி அந்த கட்டடம், முன்னூறு அறைகளை கொண்ட கட்டடம், பயங்கர நவீன வசதிகளை கொண்ட அந்த கருத்தரங்கம் போடுறதுக்கு, மீட்டிங் போறதுக்கு, அதுக்கு இதுக்குன்னு எல்லா வசதிகளோட பக்காவா ஆர் எஸ் எஸ்க்கான ஒரு பெரிய கட்டடம் டெல்லியில கட்டப்பட்டிருக்கு இந்த இடத்துல. இப்ப கோயிலை ஏன் இடிச்சீங்கன்னு கேக்குறீங்க. இந்த கட்டடத்துக்கு பக்கத்துல இருக்கிறதா அந்த கோயில். அதுல அனுமார் சிலை இருக்கு. அதை சொல்றாங்க கோரக் சித்தருடைய கோயில்ன்றாங்க. இன்னும் பல விஷயங்கள் மீடியாக்கள் இதை வாயை திறக்கலையே. நாம தேடி தேடி ஒன்னு ரெண்டு செய்தி எடுக்கிறோம். மீடியாக்கள் இதை வாயை திறக்கலங்க. அந்த கோயில் இடிக்கிறத பாருங்களேன்.
सभी को जय श्री राम। ये हिंदू टेम, टेम्पल है आपका अपना झंडे वाला मंदिर में, और ये आरएसएस की बिल्डिंग है यहाँ पर अपना झंडे वाला मंदिर में। ये मंदिर का इतिहास चौदह सौ साल पुराना है। सन उन्नीस सौ सैंतालीस से हम यहाँ बैठे हैं और यहाँ पे मंदिर की सेवा कर रहे हैं। सभी श्रद्धालु सेवादारों को दिखाइए, सभी श्रद्धालु सेवादार यहाँ पे वेट कर रहे हैं कि किसी तरीके से कि आरएसएस कार्रवाई रुके। सिर्फ और सिर्फ आरएसएस को पार्किंग चाहिए, सिर्फ पार्किंग के चक्कर में इस मंदिर को तोड़ा जाता है। क्या सही है? चौदह सौ साल पुराना मंदिर सिर्फ पार्किंग के लिए तोड़ा जा रहा है। श्री राम मंदिर बना था अयोध्या में, पूरे हिंदुस्तान ने देखा था। मोदी जी की, योगी जी की फोटो हर जगह आई थी और आज मंदिर टूट रहा है। कहाँ है इनकी फोटो?
பாத்தீங்களா, கோயிலை இடிச்சிட்டு இருக்கான், மக்கள் அங்க நின்னு கத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா ஊடகங்கள் வாயை மூடிட்டு மௌனமா இருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான அரசியல்? ஊடகங்களுடைய வேலை என்ன? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அந்த கோயில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதுன்னு நம்பப்படுது. நான் அப்பதே சொன்ன மாதிரிதான், நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதா இருந்தாலும் கோயில் கோயில் தாயா. நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாலும் நம்பிக்கையோட தானே ஒரு கூட்டம் கட்டியிருக்கோம். அந்த கோயிலை நீ ஏன் இடிக்கிற? ஏன் இடிக்கிறோம்னா நூத்தம்பது கோடி செலவுல கட்டி அவ்வளோ பெரிய பன்னெண்டு மாடி அடுக்குமாடி கட்டடத்துக்கு கார் நிப்பாட்ட இடம் இல்லை. இப்ப இவங்களுக்கு பார்க்கிங் தேவைப்படுது. யாருக்கு? ஆர்எஸ்எஸ்க்கு. ஆர்எஸ்எஸ்க்கு பார்க்கிங் வேணும்னா அந்த இடத்துல மக்கள் வீடுகளை கட்டி இருக்கிறாங்க, வீடுகளை இடிக்க முடியாது. அப்ப சத்தம் இல்லாம இடிக்கிறது எதுனா பக்கத்துல இருந்த கோயிலு. அந்த கோயிலை இடிச்சுப்புட்டு அந்த இடத்த காலியா வச்சோம்னா ஒரு ரெண்டு வருஷத்துல ஒரு வருஷத்துல ஆர்எஸ்எஸ் காரங்க எல்லாம் கொண்டு வந்து வண்டி நிப்பாட்டிடுவான், பார்க்கிங் ஆக்கிடுவான். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஒரு மத நம்பிக்கையில கை வச்சு ஏற்கனவே ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மசூதிகள் இடிக்கப்பட்டுச்சு. அயோத்தி ராமர் கோயிலை கட்டுறேன்னு பாபர் மசூதி இடிச்சான். இப்படி போற வழி ஃபுல்லா எல்லாத்தையும் இடிச்சு போட்டான். கடைசியில பாத்தீங்கன்னா சம்பல்ல ஒரு முஸ்லிம்களுடைய மசூதியை போட்டு இடிச்சு காலி பண்ணி அதை தட்டி கேட்க இளைஞர்களை பூரா சுட்டு கொன்னான். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம போட்டிருக்கோம் வீடியோ எல்லாம். சுட்டு கொன்னாங்க, நாய் நரி சுடுற மாதிரி சுட்டு கொன்னானுங்க. அந்த அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. நாங்க யாருங்க எதுக்க போறோம், ஒரு நாட்டினுடைய அதிகாரத்துல இருக்கிறவங்க எங்களை சுட்டுக் கொல்லும் போது நாங்க யாருங்க எதுக்குன்னு கேள்வி கேட்டாங்க. இப்படி எல்லாத்தையும் அடிச்சு ஒழிச்சு கலத்துன இந்த குரூப்பு இஸ்லாமியர்கள் மட்டும் ஒழிக்கல, கிறிஸ்தவர்களை மட்டும் ஒழிக்கல, சாமானிய இந்துக்கள் நம்பக்கூடிய இந்து கோயில்களையும் ஆயிரக்கணக்கில் ஒழிச்சு விட்டுருக்காங்க. இப்ப நீங்க கேள்வி கேட்கணும், டெல்லியில எதுக்குயா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதா நம்பப்படுகிற ஒரு பெரிய கோயில், அவ்வளோ பெரிய கோயில், அவ்வளோ பெரிய கோயிலை இடிச்சு தர தர தரன்னு நீங்க சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்களே, ஜெய் ஹனுமான் அவரெல்லாம் தர தரன்னு தெருவுல இழுத்துட்டு போறாங்க. நாங்கெல்லாம் சாமி கும்பிடுறது இல்லைங்க, ஆனா யாரையும் கேவலப்படுத்துறது இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்துறது இல்லை. கருத்து எல்லாம் மாறணும்னு நினைப்போம், பேசுவோம், உரையாடுவோம். ஆனா அந்த சாமி கும்பிடுற இந்த கும்பல் அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு சொந்த மதத்தை சேர்ந்தவர்களுடைய நம்பிக்கையை உடைச்சு காலி பண்ற வேலையை அயோக்கியத்தனமா செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல நிம்மியம்மா சொல்லுவாங்களா, இந்த இடத்துல பாஜக ஓட்டு போடாதீங்க, இந்துக்களுடைய கோயிலெல்லாம் இடிச்சு காலி பண்ணது பாஜக தான், அதனால ஓட்டே போடாதீங்கன்னு சொல்லுவாங்களா? என்ன அயோக்கியத்தனம் பண்றீங்க? இந்தியாவுல சாமானிய மக்களினுடைய நம்பிக்கையை உடைச்சு காலி பண்ணிட்டு கார்பரேட்டுகளுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தீங்க. கடைசியில ஆர்எஸ்எஸ் காரனுக்காக ஒரு கோயில் அடிக்கிறீங்க, ஒரு கார் பார்க்கிங்காக ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷம் பழமையான கோயில் அடிக்கிறீங்கன்னா மக்கள் உங்களை சும்மா விட மாட்டாங்க, ஞாபகம் வைங்க.